ஓ விஜயா,
இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசையில் என்ன பார்க்க போகிறோன்னா, விஜயா வந்து பார்வதி வீட்டில், அதாவது விஜயாவோட ஃப்ரெண்டு வீட்டில் வாடகைக்கு எடுத்து டான்ஸ் கிளாஸு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆரம்பித்ததும் அந்த போஸ்ட்டு, அதாவது விஜயா டான்ஸ் ஆடின மாதிரி போஸ்ட்டு அது இதுன்னு சொல்லி கட் அவுட்டு கணக்கட்டாக வச்சு எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ண உடனே டான்ஸ் கிளாஸுக்கு வர்றதுக்கு ஆளை சேர்க்குறதுக்காக வேண்டி விஜயாவும் நம்ம பார்வதியும் உக்காந்துருக்குறாங்க. இவ்வளோ இது செலவு பண்ணி இப்படி பண்ணியிருக்கோமே, ஆள் வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. கண்டிப்பாக வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொன்னாப்புல. சொன்ன உடனே அப்போ விஜயா வந்து வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஆள் யாருமே வரல. வரலங்கேயும் ரொம்ப கடுப்பாயிடுறாங்க. அப்புறமா வந்து ஒரு காலிங் பெல் அடிக்கிற சவுண்டு கேட்குது. குடுகுடுன்னு பார்வதி போகிறாங்க. போன உடனே பார்வதியை இடித்து தள்ளிட்டு விஜயா போகிறாங்க. விஜயா போய் கதவை திறந்து பார்த்தா அங்கே பார்வதி வீட்டுக்கு தண்ணி கேன் போடுறவங்க வந்து தண்ணி கேன் போட்டு போயிடுறாங்க. உடனே விஜயாவுக்கு ஒரு மாதிரி ஆகிடுது. மறுபடியும் கதவை சாத்திட்டு மறுபடியும் வந்து பார்வதி டீ காஃபி ஏதாவது குடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு விஜயாட்ட கேட்குறாங்க. சரி ஏதாவது போட்டு கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்ன உடனே நம்ம பார்வதி போயிட்டு காஃபி போட்டு கொண்டுட்டு வராங்க. மறுபடியும் காலிங் பெல் சவுண்டு கேட்குது. யாரோ வர்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி குடுகுடுன்னு ஓடுறாங்க. ஓடின உடனே விஜயாவும் பின்னாடியே வர்றாங்க. வந்துட்டு என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஒரு வயசானவர் வந்து, ஏம்மா இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா, எப்போ இருந்து ஆரம்பிக்கிங்க அப்படி இப்படின்னு எல்லாம் விசாரிக்கிறாரு. விசாரித்ததுக்கப்புறம் இது யாரை சேர்க்க போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக நம்ம விஜயா கேட்குறாங்க. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, யாரை சேர்க்க போகிறோமா, யாரையும் சேர்க்கலம்மா, நான் ஈபிலேருந்து வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. அப்போ இப்போ நம்ம விஜயாவுக்கு சரியான பல்பு ஆகுது. என்னதான் இருந்தாலும் இந்த வாரம் சிறகடிக்க ஆசை நல்ல ஜாலியாக தான் போகுது. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.